காமராசர் ரெண்டு பன்னெண்டு ஃபுல்லாவே சொல்லுங்க.
வணக்கம். நம் முன்னோர்கள் வந்து கிணறு வெட்டுறதுக்கு வந்து அந்த காலத்தில் எந்த டெக்னாலஜி இல்லாமல் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது எப்படின்னு ஒரு விஷயத்தை படித்தேன். சரி, இதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். நம்ம கிணறு தோண்டினா தண்ணி வராமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம யோசிப்போம்ல. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த காலத்தில் மனை, அதாவது வீடு, அதாவது இடம் இருக்கு இல்லையா, அந்த மனையின் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு பகுதியில் அதிக அளவு பச்சை பசேல்னு புற்கள் வளர்ந்துச்சுன்னா அந்த இடத்துல கிணறு தோண்ட குறைந்த ஆழத்தில் நீரூற்று தோன்றும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க முன்னோர்கள். நீரூற்று இருக்கும் இடத்துல, ஆனால் நல்ல நீரூற்று எப்படி எப்படி கண்டுபிடிக்கிறது? நவதானியங்களை அரைச்சு கிணறு வெட்ட வேண்டிய நிலத்தில் முதல் நாள் இரவு தூவி விட வேண்டுமாமா. அடுத்த நாள் கவனித்தால் எறும்புகள் இவற்றை சேகரித்து ஒரே இடத்தில் கொண்டு சென்று சேர்த்து அடையாளங்கள், அதாவது தட தடயங்கள் இருக்குமாம். எறும்பு கொண்டு போய் சேர்த்த தடயம் இருக்குமாமா. அந்த இடத்துல கிணறு வெட்டினா தூய சிறப்பான நன்னீர் கிடைக்குமாமா. எப்படின்னா நீரூற்று எப்படின்னு கண்டுபிடிக்க நவதானியம் அரைச்சி கிணறு வெட்ட வேண்டிய நிலத்துல முதல் நாள் தூவி விட்டோம்னா அதை வந்து எறும்பு எடுத்துக்கொண்டு ஒரு இடத்துல சேர்த்து வைக்குமாமா. அந்த இடத்துல இருக்கக்கூடிய தடத்தை வச்சு அந்த இடத்துல கிணறு தோண்டினா நல்ல தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறாங்க. தூய நீரும் கண்டு கொண்டாயிற்று. கோடை காலத்திலும் வற்றாத நீர் ஊற்று எந்த இடத்துல இருக்கிறது என்ன எப்படி அறிவது? கிணறு வெட்ட இருக்கும் நிலப்பகுதியை நான்கு பக்கமும் அடைத்து விட்டு பால் சுரக்கும் பசுக்களை அந்த நிலத்திற்குள் மேய விட வேண்டுமாமா. அப்படி மேய விட்டா பின்னர் அந்த பசுக்களை கவனித்தால் மேய்ந்த பின் குளிர்ச்சியான இடத்தில் படுத்து அசை போடுகின்றனவாம். அப்படி அவை படுக்கும் இடங்களை நான்கு ஐந்து நாட்கள் கவனித்தால் அவை ஒரே இடத்தில் தொடர்ந்து படுக்குமாம். அந்த இடத்துல தோண்டினா வற்றாத நீரூற்று கிடைக்குமாம். எப்படி செமையா சொல்லிருக்காங்களா? சரிங்களா? இப்படி அற்புதமாக வந்து கிணறு வெட்டுறதுக்கு முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கிறாங்க. நீங்களும் இப்போ உங்கள் ஏரியாவில் போர் போடணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த அறிவை யூஸ் பண்ணி பயன்படுத்திக்க முடியும். நான் படித்த விஷயத்தில் எனக்கு பிடித்ததை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன், பயன்படுத்திக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு தேவையான அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன், மருத்துவ கன்சல்டேஷன் ஏதாவது வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கான கட்டணம் கட்டி நீங்கள் எங்ககிட்ட தெரிஞ்சுக்க முடியும். எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கான வாஸ்து சம்மந்தமான கேள்விகள், அதுக்கப்புறம் மருத்துவ சம்மந்தமான கேள்விகள், ஜோதிட சம்மந்தமான கேள்விகள், இதுக்கெல்லாம் பதில் வந்து நாங்கள் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக, ஃபோன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணுவோம். அதுக்கு double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் மருத்துவ கன்சல்டேஷனை, ஜோதிட கன்சல்டேஷனை, வாஸ்து கன்சல்டேஷனை பெற்றுக்கலாம். அதுபோல் உங்களுக்கு ஏதாவது வெப்சைட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் வந்து செஞ்சு கொடுப்போம். அதுக்கு இதே நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா வெப்சைட்டு வந்து எப்படி பண்ணுறது, அதுக்கு என்ன காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லுவோம். நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் வந்து செஞ்சு கொடுப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.